Siragadika aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ரோகிணியும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயமும் வந்து இப்போ வித்யா சொல்லக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக ரோகிணியும் அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. அங்கே வந்ததும் உடனே மீனா வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன ரோகிணி நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு, இல்லை முத்து சொன்னார் வித்யாவுக்கும் அவள் ஹஸ்பண்டுக்கு வந்து நீங்கள் வந்து கெட் டுகெதர் மாதிரி ஒன்று அரேஞ்ச் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு, சரி என்னால் முடிஞ்ச உதவி அவளுக்கு பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பரவாயில்லையே பார்லரம்மா, நீ ஒரு வேளை அப்படி சொல்லியிருந்தீன்னா கண்டிப்பாக நானும் அங்கே வந்திருப்பேன்ல, உங்களை கூடவே கூட்டிகிட்டு வந்திருப்பேன்லன்றாங்க. அதெல்லாம் இருக்கட்டும்ன்றாங்க. உடனே வித்யா நினைக்கிறாங்க, அவள் எதுக்காக வந்திருக்கான்றது எனக்கு மட்டும்தான் தெரியும், அவள் வந்து நான் எந்த உண்மையும் சொல்லக்கூடாது அதை தடுக்கிறதுக்காக வந்திருக்கா, அவள் சரியான சுயநலவாதின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு, என்ன ரோகிணி உன் லைஃப் எல்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதை நான் தான் கேட்கணும், உன் லைஃப் எப்படி போகுதுன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு வித்யா, தயவு செஞ்சு அவ என்ன குறுக்கு கேள்வி கேட்டாலும் நீ பதில் மட்டும் சொல்லாத, அவ அதுக்காக தான் வந்திருக்கான்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்காக வந்திருக்கன்றது எனக்கும் தெரியும், நான் வந்து சொல்ல மாட்டேன், நீ வேணும்னா மற்றவங்களை பற்றி நினைக்காம இருக்கலாம், உன் லைஃப்பை பற்றி எனக்கு கவலை இருக்கு, நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி வித்யா சொல்றாங்க. இதை கேட்டு ரோகிணி சந்தோஷப்படுறாங்க. ரோகிணி வித்யா பேசிட்டு இருக்கிறத பார்க்குற மீனாவுக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கு. இப்போ மீனா உண்மையை கண்டுபிடிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.